எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, த்ரிஷாவை பற்றி ஆபாசகமாக பேசிட்டாரு கமல் சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படின்ற மாதிரி பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்துச்சு. சும்மா ஒவ்வொருத்தரும் வந்து அதற்கு பதிலடி கொடுக்குறேன் அப்படின்ற பேரில் உரிச்சு தள்ளிட்டாங்க. அதாவது எப்படா நீ அப்படி பேசுவ, ஏன்னா இன்னும் இப்படியே இருக்கீங்க எல்லாமே அப்படின்ற மாதிரி போட்டு தாக்கிட்டாங்க. பிளாக் எழுதுகிறவங்களேருந்து, நியூஸ் ஆர்டிக்கல் எழுதுகிறவங்களேருந்து, ரீடர்ஸ்லேருந்து எல்லாருமே கமல் சாருக்கு சப்போர்ட்டாக இறங்கி அந்த ஒருத்தன் ஆகாசவாணி எவனோ ஒருத்தன் போட்டிருந்தான், அதுக்கு வந்து பஞ்சராக்கி விட்டாங்க. அவங்களால பேசக்கூட முடியல. ஏன்னா ஏன்டா நீ என் பார்வை அப்படி பார்க்குற, அவர் சும்மா சாதாரண சொன்ன விஷயத்தை ஏன்டா ஆபாச ஆபாசம்னு சொல்லி திரிக்கிறீங்க, கமல் சார்னாலே ஏன்டா ஆட்டிட்டு வரீங்க அப்படின்ற மாதிரி ஓப்பனாக வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு விட்டாங்க. அதை பார்க்கும் பொழுது வாங்கடா டேய், இனிமேல் அவங்களுக்குலாம் இப்படி ஒரு செருப்படி கொடுத்தா தான் அமைதியாக வாங்க அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஸோ உங்கள் எல்லாத்துக்கும் எப்படி தோணுச்சு அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஆனால் மரணமான செய்கை வேற லெவல். கமல் சாருடைய ஃபேன்ஸும் கூட இறங்கி சிரிச்சு செஞ்சு விட்டாங்க அப்படிங்கிறது தான். அடுத்து ஸ்ருதிஹாசன் அவர்கள் அவங்க அப்பாவை மீட் பண்ணி, அவங்க அப்பா வந்து யூஎஸ்லேருந்து கிஃப்ட்லாம் வந்து வாங்கி கொடுத்துருக்காரு கமல் சார். ஸோ ஒரு ஆடியோ அப்படின்னு நினைக்கிறேன், கேசட் அந்த மாதிரி கேட்பாங்களா, நவீன ஆடியோ செட் அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காரு. ப்ளஸ் ஒரு லாக்கெட் மாதிரி வந்து கொடுத்துருக்காரு. அதில் வந்து ஒரு செயின் மாதிரி ஒன்று இருக்குது. ஸோ ரெண்டு கிஃப்ட் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ என்னுடைய லைட்டே நீங்கள் தான்ப்பா அப்படின்ற மாதிரி பயங்கரமான ஒரு போஸ்ட்டு. கமல் சாரும் ஸ்ருதிஹாசனும் ஆளே வித்தியாசம் தெரியல. ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் கட்டு எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது. இது சின்ன ஸ்ருதிஹாசன் சின்னவங்க மாதிரி இருக்காங்க, கமல் சார் கொஞ்சம் ஏஜ்டாக இருக்கார், அவ்வளோதான் தவிர மற்றபடி ஒரே மூஞ்சி அப்படின்ற மாதிரி தான். ஸோ அது எப்படி இல்லாமல் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான். ஸோ பார்க்குறதுக்கே சுற்றி போடுங்க, செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு அப்படிங்கிறது தான். அடுத்து தக் லைஃப் ஜிங்குச்சாவுடைய ரீல்ஸு. பா என்னடா அது திடீர்னு இந்த சரிகமா அப்படின்னு சொல்லிட்டு ரீல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் பண்ணி விட்டான். போட்டவங்க எல்லாத்துக்கும் பிளாக் பண்ணி விட்டான், காப்பிரைட் கொடுத்து விட்டான். அடுத்தும் பத்தாயிரம் ரீல்ஸ் போயிருக்கு இன்றைக்கி மட்டுமே, பார்த்துக்கோங்க. அப்போது ஒரு நாளைக்குங்க, இது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. மிகப்பெரிய பாடல் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த மாதிரி ரீல்ஸ்லாம் வந்து பட்டு பட்டுன்னு போகும். அப்போது காப்பிரைட் கொடுத்த பாடல் கூட மக்கள் போட்டு கொண்டாடுறது ரெடியாக இருக்காங்க அப்படிங்கிறது. சரி அதை விடுங்க. அந்த பாட்டில் வைப் பண்ண சானியா மல்ஹோத்ரா அவங்க தனியாக ஒரு வீடியோ ரீல்ஸ் போட்டிருக்காங்க. சரி அது கூட பாட்டுக்கு சம்மந்தப்பட்டவங்க ரைட்டு. ஒரு சின்ன குழந்தை தக் லைஃப் பாட்டு அவங்க அப்பா காரில் போட்டிருக்காரு. அந்த ரெண்டு பேரும் இருப்பாங்கல்ல, கமல் சாரும் சிம்பு, அதை போய் அப்படியே தொட்டு அப்படி முத்தம் கொடுக்குது அந்த குழந்தை. அதை கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய போஸ்ட்டில் வந்து போட்டு ஷேர் பண்ணி விட்ருக்காரு. செமையான செய்கை. ஸோ தக் லைஃப் ஆரம்பிச்சிருச்சுங்க, ஆட்டத்தை காட்ட ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறது தான். ஸோ பயங்கரம் ரீல்ஸ்லாம் வந்து பயங்கர ட்ரெண்டிங்காக வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட்டு, தக் லைஃப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்தோஷ் நாராயணன் ஒரு பாடல் பாடியிருக்கார் அப்படின்னு சொல்லி நம்புவீங்களா? எப்படி அது தெரியும் அப்படின்றீங்களா? எனக்கும் நம்பிக்கை இல்லாது. எப்படி அது கமல் சார், ரகுமானு, மணிரத்னம், சந்தோஷ் நாராயணனா, என்னடா அது டிஃப்ரெண்ட்டாக இருக்குமே காம்பினேஷன் அப்படின்ற மாதிரி நமக்கு யோசிச்சுட்டு இருந்தோம்ல. ஆமாம், சந்தோஷ் நாராயணனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பா அம்மாவை இன்ட்ரடியூஸ் பண்ணுற மாதிரி ஒரு நிகழ்வு நடந்தது பிஹைண்ட் வுட்ஸ்லேயே எங்கேயோ கலாட்டாலேயோ. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்லியிருக்காரு, அம்மா நான் ஸ்டூடியோவில் இருக்கேம்மா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து மணிரத்னம் சார் இருக்காருமா, பக்கத்தில் ஏஆர் ரஹ்மான் சார் இருக்காருமா அப்படின்ற மாதிரி. ஸோ ரெண்டு பேரும் கம்பைன் பண்ணி இப்போ எடுக்கிற படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தக் லைஃப் தான். அப்போ சந்தோஷ் நாராயணனுடைய பாடல் தக் லைஃப்பில் ஒன்று கன்ஃபார்மாக இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ கன்னிமா அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு பாட்டை வந்து பாடியிருப்பாரா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். இல்லை விண்வெளி நாயகா அப்படின்ற மாதிரி அடுத்து ஒரு பாடல் வருதே. So next single next single எல்லாரும் கேட்டுட்டு இருந்தீங்க, அவங்களுக்கான பதில் நெக்ஸ்ட் சிங்கிள் விண்வெளி நாயகன். அது எப்படி கமல் சார் ஆனால் உலகநாயகன் தூக்கி போடுற மாதிரி போட்டுட்டு, அதாவது இப்போ அடுத்த கமெண்ட்டு அப்படியே உலகநாயகன் தூக்கி போடுற மாதிரி போட்டு விண்வெளி நாயகன் எடுத்துகிட்டு கூப்பிடணும்னு சொல்கிறீங்களா, என்ன கமல் சார் இப்படி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு உருட்டு உருட்டுறாங்க. டேய் அவர் எந்த ஒரு இது வேணாம்டா, கமல்ஹாசன் மிஸ்டர் கமல் அலைங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அதை விட்டு விண்வெளி நாயகன், ஆஸ்கார் நாயகன் அப்படிலாம் அவரை கூட சொல்லலை, சரியா? அது படத்துக்கு சம்மந்தப்பட்ட ஒரு ஷார்ட்டு ஒரு பாடல் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க, உடனே வந்துட்டாங்க. அப்போ கமல்ஹாசன் சும்மாவே உலகநாயகன் பேரை சும்மா தூக்கி போகிற மாதிரி கொடுத்து விண்வெளி நாயகன் வாங்கிக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரிலாம் ஒரு ஈர வெங்காயம் கிடையாது. அப்படி பார்த்துருந்தா முதல் சூப்பர் ஸ்டாரே கமல் சார் தான்டா. நைன்டீன் எயிட்டிஸில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் கமல்ஹாசன் தான் போட்டிருந்தாங்க. அதுக்காக அடுத்து சூப்பர் ஸ்டார் போட்டவங்கலாம் வந்து சூப்பர் ஸ்டார்னு கொண்டாடலையா அப்போ? ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் பேசவே கூடாது. என்றைக்குமே உலகநாயகன் உலகநாயகன் தான். நீங்கள் விண்வெளி நாயகன்னு கூப்பிடுங்க, இல்லை எந்த நாயகனாலும் கூப்பிடுங்க, கமல்ஹாசன் உலகநாயகன் அப்படிங்கிறது தான் நாங்கள் வந்து பழகியிருக்கோம். நீங்களும் அதை அக்செப்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய பேர் தீவிரமாக இருக்கிறவங்க விண்வெளி நாயகன், அந்த நாயகன், இந்த நாயகன், ஆஸ்கார் நாயகன் எது வேணாலும் பேசிட்டு போட்டோம். பட் நமக்கு என்ன மாதிரி ஃபேன்ஸுக்கு எப்பயுமே உலகநாயகன் தான்ப்பா கெத்து. அந்த பேர் வந்து ஒரு ஸ்பெஷல். அதெல்லாம் வந்து நீங்கள் சொன்னால் புரியாது. That is very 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 special name அப்படிங்கிறது தான். ஓகே, ஸோ அடுத்து பயங்கரமான ஒரு அப்டேட் தக் லைஃப் பற்றி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம தக் லைஃப்பில் ஏகப்பட்ட விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது பாடல்கள் ஏஆர் ரஹ்மான் பயங்கரமாக போட்டிருக்காரு, ஆச்சு ஊச்சு அவருடைய பெஸ்ட்டு அப்படி இப்படின்னு. ஆனால் தக் லைஃப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஒரு விஷயந்தான், லென்ஸில் பல வெரைட்டிஸ் காட்டியிருக்காங்க. அதாவது விஎஃப்எக்ஸ் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், மோனேஷ்னு சொல்லிட்டு ஒருத்தர் பண்ணியிருந்தார். அவர் வந்து ரொம்ப டஃப்பான சுச்சுவேஷன் தான் இறக்குவாங்களாம். ஸோ அப்படிங்கிறப்ப ரொம்ப காம்ப்ளிகேட்டடான விஎஃப்எக்ஸ் இருக்குது. பட் லென்ஸில் வெரைட்டிஸ் ஷார்ட்ஸில் டிஃப்ரெண்ட்டில் பயங்கரமாக இருக்குன்றாங்க. அதுதான் தக் லைஃப்பில் ஒரு ஸ்பெஷலாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்கிறாங்க. ஸோ அதுதான் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், லென்ஸ் எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் வந்து. ஏன்னா ராஜமௌலி இதை கேட்டு தான் அடுத்த படத்துக்கு லென்ஸ் வாங்குறாரு அப்படிங்கிறப்ப என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. அடுத்து குஷ்பு ரஜினியா கமல் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. குஷ்பு வந்து ஒரு சரியான பதில் எழுதி கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, நான் வந்து நடிக்க வந்த காலத்தில் கமல் சார் வந்து இந்திய சினிமாவில் கலக்கிட்டு இருந்தார். நான் அவரோட தான் நடிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ரஜினி வாய்ப்புலாம் வந்துச்சு, நான் வேணான்ட்டேன். நடித்த கமல் சார் தான் அப்படின்ற மாதிரி வந்து போயிட்டு இருந்தேன். ப்ளஸ் மேரேஜ் பண்ணிக்கிட்டாலும் அவ்வளோதான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு கங்கணம் கட்டிகிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு கிரேஸ் கமல் சாருக்கு அந்த டைமில் இருந்துருக்குன்னு பார்த்துக்கோங்களேன். இப்போல்லாம் சும்மா ஆடிட்டு சின்ன பசங்க என்ன ஆட்டம் போடுறானுங்க. ஆ பிரதீப் ரங்கநாதன்லாம் அவர் ஒரு ரெண்டு படம் கிட்டே கொடுத்துட்டு எனக்கு அவ்வளோ பேர் கீழே தள்ளுறாங்க அப்படின்றாங்க. டேய், அப்போனா அந்த ஆள் மனுஷனுங்களாம் எவ்வளோ ப்ரெஷர் வந்துருக்கும், சும்மா உட்காந்துக்கிட்டு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து சிம்பு அவர்கள் கமல் சாரை பற்றி தப்பாக பேசிட்டாருப்பா. மேரேஜ் பண்ணால் ஒரே ஆள் தான் பண்ணணும், சும்மா வந்து இவங்களை பிடிக்குது அவங்க பிடிக்கும் மேரேஜ் பண்ணக்கூடாது, கமல் சார் தான் ரெண்டு மேரேஜ் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. டேய், அது சும்மா ஜென்ரலாக பேசின ஒரு டாபிக். அதாவது எல்லாரும் கூடயும் டக்குன்னு நான் மேரேஜ் பண்ண முடியாதுங்க, எனக்கு பிடிச்ச பொண்ணு தான் அந்த வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன்னு சொன்னார். அதை கொண்டு போய் ஏதோ ஒரு கூக்குறாங்க பாருங்க. அதான் அந்த மீடியாவில் வந்து தன்னுடைய பொழப்பு ஓடணுன்றதுக்காக என்னென்னமோ கதை கட்டி விட்றானுங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதில் இன்னொன்று நடந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அஜித் அவர்கள் ஒரு அட்டாக் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. என்ன சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாம், அஜித் அவர்கள் ரேஸு பற்றி பேசும் பொழுது நான் ரேஸ்லாம் போக மாட்டேன் அப்படின்றாரு கமல் சார். உடனே அஜித் அட்டாக் பண்ணிட்டாருன்ட்டாங்க. டேய், ரேஸுங்க குதிரை ரேஸு பந்தயம் கட்ட மாட்டேங்கிறது அர்த்தம்டா, கார் ரேஸு போக மாட்டேன்னு சொல்லடா அவரு. அதை திருப்பி விட்றாங்க, அஜித்தை அட்டாக் செய்தாரா கமல் அப்படின்ற மாதிரி. அடுத்து கமல் சாருக்கு நானூறு ஸ்கிரிப்ட் இருக்கான் ஐபேடில், ஐபாடில், ஐபேட் ஐபாடுன்னு தெரில, சரிங்களா, இதுலேயே ஒன்று ஜோஜு ஜார்ஜ் சொல்லியிருக்காரு. இங்கே ஒரு ரெண்டு மூணு ஸ்கிரிப்டுக்கே இவ்வளோனா இப்போ நானூறு ஸ்கிரிப்ட்னா அந்த மனுஷனுடைய இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்களேன். அதெல்லாம் எப்படி எடுக்க போகிறாரு அப்படிங்கிறது தெரியல. அதான் சொன்னார்ல கமல் சார் ஒரு மேடையில், நான்லாம் வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் தான் நான் செஞ்சுருக்கேன் அப்படின்னாரு. அப்போ நம்பலை, இப்போ எனக்கு தெரியுது கமல் சார் எவ்வளோ விஷயங்கள் வந்து பிளான் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கே நம்ம உலக நாயகன் விண்வெளி நாயகன் இருக்கோம், இதெல்லாம் வந்துச்சுன்னா வேற மாதிரி இருக்கும் போலே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரி, விக்ரமில் லோகேஷ் டெவலப் பண்ண மாதிரி தான் கமல் சாரோடைய தக் லைஃப்பில் மணிரத்னம் டெவலப் பண்ணியிருக்காரு. சின்ன லைன் கமல் சார் இது, அதை டெவலப் பண்ணி மணிரத்னம் பண்ணியிருக்காரு. எப்படி ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சரி, அன்றைக்கி ப்ரெஸ் மீட் நடந்துச்சுல, சாப்பாடு பத்து வெரைட்டியாக நான்வெஜ் மீல்ஸ் என்னையா சொல்கிற அப்படின்ற மாதிரி இருந்துச்சுல. நான் மிஸ் பண்ணிட்டேன் போகிறதுக்கு. நானும் வந்து கமல் சாரோடைய சாப்பாடு ஒரு நாள் சாப்பிடணும்னு நானும் பார்த்துட்ருக்கேன். எனக்கு இந்த வட்டம் எனக்கு வேலையாகி போச்சு, நான் போக முடியாமல் ஒரு சூழ்நிலை ஆகி போச்சு அப்படிங்கிறது தான். பட் விருந்தோம்பல் கமல் சார் தான் யா அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சரி, அடுத்து எம்பி யாருப்பா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருப்பீங்க. அதுக்கான டிஸ்கஷன்ஸ் வந்து போக போதான் இன்னும் முடிவாகல கமல் சார் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா. ஸோ அதுக்கான டிஸ்கஷன் போது மேபி கமல் சார் தான் இருப்பார், ஏன்னா கட்சியில் எதனா அதான் சொல்கிறாங்க. பட் கமல் சாருடைய முடிவு என்ன, சரிப்பா நான் எடுத்துக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாரா, இல்லை வேறு யாராவது வந்து மக்கள் நீதி மய்யம் சார்பில் வந்து எம்பி ஆக்க போகிறாரா அப்படிங்கிறது ஒரு ட்விஸ்ட்டு. அப்படி பண்ணிட்டாருன்னா இந்த எம்பிக்கு ஆசைப்பட்டார் கமல் சார்னு சொன்னவங்கலாம் வாயெல்லாம் எங்கே போய் போக போகுதுன்னு தெரில அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு point of view. So pan India படமாக தக் லைஃப் உருவாகி அத்தனை பேரையும் கூட்டு வந்து ரிப்போர்ட்டர் மீடியாஸ் எல்லாத்துக்கும் வந்து அழைப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ வேறு லெவலில் ப்ரொமோட்டும் பண்ணிகிட்டு இருக்காங்க. கண்டென்ட்டை பொறுத்து படம் எப்படிங்கிறத பார்ப்போம். சரியா, உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye, thank you guys.